எங்களுக்கு தேவைங்கிற மாவீரர் நினைவாக விளக்கெரிக்கணும். அதுக்கு ஒரு தடை இருக்கக்கூடாது.
இறந்தவர்களுக்கு ஒரு கண்ணீர்
அந்த மாவீரரை கொடுத்த பெற்றோர் வந்து கண்ணீர் விட்டு இந்த மண்ணிலேருந்து அழணும்.
அளவு.
அதுதான் எங்கிற ஆசை.
பழமையாக யாழ்ப்பாணத்தில் நடக்கிற துயிலும் இல்லங்களை விட நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த முறை கொண்டாடினோம். அதாவது தமிழருக்காக போராடிய பெண்களின் பேர் தான் இது எல்லாம். 1999ஆம் ஆண்டு ஒரே நாளில் செத்திருக்கணும் பாருங்க. 26ஆம் தேதி 6ஆம் மாதம் செத்தாக்கள் பேர் தான்.
இது வந்து நாங்கள் தீவக நினைவேந்தல் ஏற்பாட்டு குழு.
அது கட்சிகள் அரசாங்கம்.
இதில் கூடுதலாக முன்னாள் போராளிகள் இருக்கிறோம். போராளிகள் இந்த கிராமத்து மக்கள், மாவீரற்ற பெற்றோர், இந்த விளையாட்டுக் கழகங்கள், பொதுமட்ட அமைப்புகள், அவையின் எல்லா உதவியோடு துயிலுமில்லத்துக்கு விளக்கெறிகிறேன்னா கூட இந்த மக்கள் இந்த கற்பூரம் வாங்குவோம், எண்ணெய்கள் வாங்குவோம்.
உடனே இதில் பாருங்க, கல்லறை தழுவும் காற்றே வருக காவிய நாயகர் மூச்சை தருகன்று போட்டிருக்கணும். பார்த்தீங்களா, நல்ல ஒரு வரி ஒன்று எழுதியிருக்கணும். வன்னி பக்கம் கிளிநொச்சி பக்கங்களில் தான் இப்படி இந்த தூண் வடிவத்தில் செய்து மாவீர துயிலும் இல்லம் என்று எழுதுகிறவ யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக நான் இப்போ தான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 3-4 வருஷமாக மாவீர துயிலும் இல்லங்கள் யாழ்ப்பாணத்தில் போகிறேன்னா, ஆனால் இந்த வருஷம்தான் இப்படி இந்த வன்னியில் இருக்கிற மாதிரி ஒரு வடிவத்தில் செய்திருக்கணும். அது இறந்த ஒரு மாவீரனை என்னும் ஒரு வீரன் தூக்கி கொண்டு போகிற மாதிரி படம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா.
மாவீரருக்கு சுடர் இருந்தால் மட்டும் மழை வராது.
அதான் அதான் தெரியும். அது மழை போன முறை நாங்கள் பார்த்து நாங்கள் கனகராயம் அங்கே நின்று நாங்கள் கனகபுரம்.
இப்போ நாளைக்கு மாவீரர் நினைவு வாரம் ஆரம்பிக்குது.
சாட்டியில் இருக்கிற துயிலும் இல்லம், அதாவது வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து நயினாதீவு போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா சாட்டி என்று சொல்லக்கூடிய இடம். இது ஒரு தனியான பிரதேசம். இங்கே வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மக்கள்லாம் வசிக்கணும். குடிகள் கட்டி நிறைய வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் அந்த இடத்துல ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது. இந்த அதில் இருக்குது பார்த்தீங்களா, பின்னால் எல்லாமே பார்த்தீங்கன்னா பனவழி காடுகளாக தான் இருக்குது. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நல்லூர் பின்வீதியில் தான் நிற்கிறோம். இங்கே நாங்கள் என்ன வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் வந்து யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை, வடமாகாணத்தில் வந்து தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய இடம். அதாவது பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் அப்படியான இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வந்து வழமையாகவே மாவீர தினம் கொண்டாடுறவர். ஆனால் இந்த முறை வந்து இந்த NPP அரசாங்கம் வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அனுமதி வழங்கி இருக்கிறோம். எந்த இடத்துலையுமே கொண்டாடலாம் என்ற அனுமதி வழங்கினதை தொடர்ந்து யாழ்ப்பாணத்திலே பார்த்தீங்கன்னா 4-5 இடத்துல பார்த்தீங்கன்னா மாவீரர் தினம் கொண்டாடினோம். அப்படி பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல மாவீரர் தினம் கொண்டாடினோம்ன்றதுதான் இந்த காணொலியா இருக்க போது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி, நாளைக்கு 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே திறந்து வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாவீரர் துயிலும் இல்லங்களுமே பார்த்தீங்கன்னா வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. அதை தான் நாங்கள் இந்த ஃபுல் வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து வந்துடும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாங்கள் இப்போ சரியாக வந்து எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கோப்பாய் துயிலும் இல்லத்தில் தான் நிற்கிறோம். போன வருஷம் பார்த்தீங்கன்னா நான் மாவீர தினத்தில் அன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்புமே ஸ்டார்ட் பண்ணான். கார்த்திகை 27ஆம் தேதி முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா மாவீரர் தினம் தான் போட்டேன் நான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த இடத்துல இருந்து தான் முதல் முதலாக ஸ்டார்ட் பண்ணான். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிற இடம் கோப்பாய் துயிலும் இல்லம். இது வந்து போன முறை இந்த இடம் ஃபுல்லாயுமே பார்த்தீங்கன்னா நல்ல வெள்ளம் இருந்தது. இந்த இடத்துக்குள்ள இறங்கினாலே முழங்காலு கொஞ்சம் கீழே தான் தண்ணி நிற்கும். அந்த இன்னல்கள்லேயும் பார்த்தீங்கன்னா மாவீரர் தினம் நடந்து கொண்டு இருந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே ஆட்கள் வரையில வேலைகள் நடந்திருக்குது. ஆனால் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வேலைகள் நடந்திருக்குது. இந்த இடமெல்லாம் துப்புரவாக்கி இருக்குன்னு இஞ்சாலையெல்லாம் கொட்டிலெல்லாம் போட்டிருக்கணும். இந்த பார்த்தாலே தெரியும், இஞ்சாலையெல்லாம் கொட்டிலெல்லாம் போட்டு வெகு விமர்சையாக தான் கொண்டாட போயினோம். அதை விட பார்த்தீங்கன்னா இந்த இடத்த இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே என்பிபி அரசாங்கம் வந்து மாவீரர் தினம் கொண்டாடுறதுக்கு அனுமதி வழங்கியிருக்கு. அதால் பார்த்தீங்கன்னா வளமையாக யாழ்ப்பாணத்தில் நடக்கிற துயிலும் இல்லங்களை விட நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த முறை கொண்டாடினோம். ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, உடுவில்லையுமே பார்த்தீங்கன்னா கொண்டாடினவ கொண்டாட போயினோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா ரெடி ஆகி கொண்டிருக்கு. இப்போ கோப்பாயில் இருக்குது. அடுத்த பார்த்தீங்கன்னா சாட்டியில் இருக்கும். நல்லூர் அடியில் பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் விமர்சையாக செய்திருப்போம். அதையும் நாங்கள் இனித்தான் போக போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல இருக்குது பாருங்க, ஒவ்வொருத்தட்ட பேருகள் வந்து இறந்த ஆக்கள பேருகள் வந்து இருக்குங்க. சிற்றம்பலம், புனிதமலர், செல்லத்துரை, அவ அந்த செல்லத்துரை காந்தரூபி, இதுகள் வந்து பெண்களின் பேர். அதாவது தமிழருக்காக போராடிய பெண்களின் பேர் தான் இது எல்லாம். 1999ஆம் ஆண்டு ஒரே நாளில் செத்திருக்கணும் பாருங்க. 26ஆம் தேதி 6ஆம் மாதம் செத்தாக்களின் பேர் தான் இதில் இருக்குது. மற்ற பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி 9ஆம் மாதம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ் ஈழத்துக்காக போராடிய பெண்கள் தான் இவ்வளோ பேரும். கிட்டத்தட்ட இதுலேயே பார்த்தீங்கன்னா 1000 பேருக்கு மேலே இதுலேயே இருக்குது இந்த லைன். அதாவது 1999ஆம் ஆண்டுல இருந்து 1999ஆம் ஆண்டே பார்த்தீங்கன்னா 1000 பேர் மேலேயே செத்துட்டினோம். இந்த 6ஆம் மாதத்துல இருந்து இதில் 12ஆம் மாதம் வரைக்கும் போட்டிருக்கணும். இதுலேயே ஒரு 1000 பேருக்கிட்ட இருக்குது. முழுக்களுமே பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம். அப்படி நிறைய நிறைய இடம் இதுகள் இருக்குது. இன்னுமே வந்து எல்லாம் முடிக்காததால், செய்து முடிக்காததால் நான் இந்த முன்னுக்கு இருந்ததில் காட்டிக்கொள்கிறேன். இதில் பாருங்க, கல்லறை தழுவும் காற்றே வருக, காவிய நாயகர் மூச்சை தருகன்னு போட்டிருக்கணும். பார்த்தீங்களா, நல்ல ஒரு வரி ஒன்று எழுதியிருக்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில் பார்த்தோம்னா அந்த இடத்துல பார்த்தீங்களே மாவீரர் நாளுக்கான போட் ஒன்று வச்சிருக்கணும். இன்னுமே வந்து அதுவுமே வந்து அரேஞ்ச் பண்ணல, எல்லாமே முற்று முழுதாக அரேஞ்ச் பண்ணி முடியல. இஞ்சாலையுமே பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த இது என்னத்துக்கு அறிகுறியாக வைக்கிற அந்த
இதுதான் மெயின், இடத்துல தான் மெயினான இது ஏத்துற தீபம்.
தீபம் ஏத்துற இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அந்த தீபம் ஏத்துற மாவீரர் நாளில் தீபம் ஏற்றி வழிபடுறவ இந்த கல்லைத்தான் ஒரு சிலையாவோ ஏதோ சிலையாவோ நச்சு அப்படி கொண்டாடுறவ. இந்த இடத்துல ஒரு படம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. அதாவது இறந்த ஒரு மாவீரனை இன்னும் ஒரு ஆள் தூக்கி கொண்டு, இன்னும் ஒரு மாவீரன் தூக்கி கொண்டு போகிற மாதிரி படம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இங்க.
இதுக்குள்ள தான் இனி அந்த போட் எல்லாமே வந்து காட்சிப்படுத்தினோம். இது ஒரு நல்ல ஒரு நீளமான இடங்கள், நீளமான இடமா தான் இருக்குது. சரியான நீளமான பந்தல். அப்படியே வந்து நாங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லூரில் இருக்கிற இடத்துக்கு போவோம். இப்போ நாங்கள் சரியாக நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா நல்லூர் பின் வீதியில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷமாயே கொண்டாடி கொண்டிருக்கிறவ மாவீரர் தினம் வந்து கொண்டாடுறவ. இந்த இடத்துல தான் யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த இடத்துல தான் வந்து பெருசாக கொண்டாடுறவ மாவீரர் தினம். அதாவது நிறைய நான் நினைக்கிறேன் நிறைய மக்கள் வந்து இந்த இடத்துக்கு வாரவ. இந்த நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். இன்னுமே வந்து இந்த இடமுமே வந்து இன்னும் தயாராகல. நாங்கள் இப்போ தயாராகி கொண்டிருக்கிற மாவீரர் துயிலும் இல்லங்களை தான் காட்டி கொண்டிருக்கிறோம். நாளைக்கு நாங்கள் இந்த நேரம் வந்தோம்னா எல்லாமே தயாராகி விடும்னு தான் நினைக்கிறேன். மழை வந்து அதிகமாக இந்த மாவீரர் தினத்தில் வந்து மழை தான் அதிகமாக வாரன்றதால இந்த சைட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா மண் மூட்டைகள் அடுக்கி வச்சிருக்கணும். என்னது பார்த்தீங்களா, இந்த சைட்டெல்லாம் மண் மூட்டைகள் அடுக்கி வச்சிருக்கணும். இது வந்து மழையால் வந்து வந்தால் வெள்ளம் உள்ளுக்கு வராமல் தான் அடுக்கி வச்சுக்கணும். இந்த துயிலும் இல்லத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த இதுலேயுமே இறந்தாக்களுடைய பெயர் வந்து போட்டிருக்கு. நாங்கள் எல்லாம் 2006 பிறந்த நாங்கள் 2006இல் இறந்தாக்களுடைய பேர் எல்லாம் போட்டிருக்கு. நம்ம பாருங்க, செல்வராஜா, சத்யராஜ், அப்புலிங்கம், சுதர்சன், கந்தசாமி, கசிந்தாராணி, ராமச்சந்திரன், பகீரதன். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையுமே இதுதான் வந்து யாழ்ப்பாணத்திலே முதல்ல சொன்ன மாதிரி தான் யாழ்ப்பாணத்திலே வெகு விமர்சையாக கொண்டாடுற இடம்ண்டா இந்த இடம்தான். நல்லூருக்கு பின் வீதியில் இந்த பார்த்தீங்களா மிகவும் அலங்காரமான முறையில் இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு கட்டொன்று கட்டி இருக்கணும். இது எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். இந்த கட்டை பார்த்த உடனே தெரிந்திருக்கும். இந்த கட்டுக்குள்ளே இருந்து கைகள் வந்து வெளியில் வர மாதிரி ஏற்கனவே பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு கட்டொன்று கட்டி உடைச்சு திருப்பி பார்த்தீங்கன்னா அதை பெரிய அளவில் கட்டின போராட்டங்கள் செய்து அதே மாதிரி ஒரு கட்டொன்று வரப்போதுன்னு தான் நினைக்கிறேன். இதுகள் வந்து ஃபுல்லாயுமே சாக்குக்கு மேலே சிமெண்ட் ஊற்றி செய்திருக்கணும். இதுக்குள்ளால இருந்து அந்த கைகள் வந்து வெளியில் வர மாதிரி அந்த காப்பாற்றுறதுக்கு நாங்கள் உயர்த்துவோம் தானே, அப்படி வந்து நான் இந்த சைட்லேயுமே ஆட் பண்ணி விடுறேன் பாருங்க எப்படி இந்த கட்டு வரப்போகுதுன்ட்டு. இப்போ வந்து நாங்கள் சரியாக நிற்கிறோம் சாட்டியில் இருக்கிற துயிலும் இல்லம். அதாவது வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து நயினாதீவு போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா சாட்டி என்று சொல்லக்கூடிய இடம். இது ஒரு தனியான பிரதேசம். இங்கே வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மக்கள்லாம் வசிக்கும். இங்கே நாங்கள் வரைக்கே நிறைய இடத்துல முஸ்லீம் மக்களுடைய வீடுகள்லாம் இருந்தது. அதோட பார்த்தீங்கன்னா இது வந்து சாட்டியில் இருக்கிற துயிலும் இல்லம். இங்கே மாவீரர் துயிலும் இல்லம் என்று எழுதி இருக்கிறோம். அங்கால பார்த்தீங்கன்னா வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. அந்த தீப்பந்தங்கள் சுற்றி கொண்டிருக்கணும். உள்ளேயுமே பார்த்தீங்கன்னா கொடிகள் கட்டி நிறைய வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. நாங்கள் நாளைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வேலையில எல்லாம் முடிஞ்ச அப்புறம் எப்படி இருக்க மட்டும் உங்களுக்கு காட்டுவோம். இந்த பார்த்தீங்களே இதுக்காகவே இந்த இடத்துல ஒரு கட்டிடமும் ஒன்று கட்டி வச்சிருக்கணும். இந்த மேலே விளக்கு ஏற்றுறதுக்காக வெஞ்ச அப்படி கிடங்கன்னு பார்த்தீங்களே.
பின்னால் எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து காடுகளாக தான் இருக்குது. ஃபுல்லாக பனம்பலிகள், பனைமர காடுகள்லாம் சுற்றியுமே பின்னால் எல்லா இடத்துலையுமே பனவழி காடுகள்லாம் கிடக்குது. அப்படியே இஞ்சால பார்த்தோம்னா எல்லா இடத்துலையுமே இந்த கற்கும்பங்களை வச்சு தான் நிறைய இதுகள் செய்திருக்கு. இந்த சரியான விளக்கம் வந்து எனக்கு சரியாக தெரியாது. ஆனால் அதில் இருக்கிற வீட்டை போய் நாங்கள் ஒருக்கா கதைச்சு பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியாற்ற காணி என்று தான் சொல்லி நம்ம இந்த காணி வந்து, அதாவது இந்த மாவீரர் தினம் கொண்டாட விடப்படுற காணி பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக கழிஞ்ச காணி தான். அது வந்து ஒவ்வொரு முறையுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாவீரர் தினம் கொண்டாடுறதுக்கு அனுமதி கொடுக்குறவையா. ஆனால் வந்து இந்த கட்டிடங்கள் கட்டப்படி அனுமதிக்க மாட்டேன்னு மட்டும் தான் நினைக்கிறேன். ஆனால் அந்த இடத்துல ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது. இந்த அதில் இருக்குது பார்த்தீங்களா, பின்னால் எல்லாமே பார்த்தீங்கன்னா பனவழி காடுகளாக தான் இருக்குது. இது வந்து உண்மையிலேயே வன்னி பக்கம், கிளிநொச்சி பக்கங்களில் தான் இப்படி இந்த தூண் வடிவத்தில் செய்து மாவீரர் துயிலும் இல்லம் என்று எழுதுகிறவ யாழ்ப்பாணத்தில் முதல் முறையாக நான் இப்போ தான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 3-4 வருஷமாக மாவீரர் துயிலும் இல்லங்கள் யாழ்ப்பாணத்தில் போகிறேன்னா, ஆனால் இந்த வருஷம்தான் இப்படி இந்த வன்னியில் இருக்கிற மாதிரி ஒரு வடிவத்தில் செய்திருக்கணும்.
வணக்கம், என் பேர் தனூபன்.
உங்களோட பேர்? தனுபன். என்ன மாதிரி எவ்வளோ காலமாக நீங்கள் இது செய்து கொண்டு வாரீங்க?
இது நாங்கள் இது 9வது வருஷம்.
9வது வருஷமாக செய்கிறீங்க. இது ஆட்ட காணி அரசா உங்களோட?
இல்லை இல்லை, இது தனியொரு ஆளுன்ற காணி, அவன் அனுமதியோடு செய்து கொண்டிருக்கிறோம்.
இல்லை ஒரு பிரச்சனை எல்லாம் அப்படிங்கம்மா செய்கிறது?
ஓ, அவையில் பிரச்சனை இல்லை. அது மறு நாளுக்கு மட்டும் முடிவினோம்.
அப்படி. ஆ ஆ
நாங்கள் வந்து செய்துட்டு காணியை துப்புராக்கி கொடுத்துட்டு திருப்பி போயிடுவோம்.
என்ன மாதிரி என்ன இப்போ மக்கள் வருவினமா இங்கே?
கொஞ்சம் தீவகத்திலேருந்து யாழ்ப்பாணத்திலேருந்து மற்ற வன்னிக்கு போக
ஆ ஆ வன்னி போயில்லாதாங்களா?
இயலாதாக்கள் வசதி இல்லாக்கள் இங்கே வருவினோம்.
இப்போ நான் பார்த்தது இல்லையான்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்னன்னு சொன்னால் இது கொஞ்சம் வன்னி லெவலுக்கு இருக்குது. அங்கே இருக்கிற துயிலும் இல்லங்கள்ட லெவலுக்கு இது இருக்குது. நல்லூர் கோண்டாவில் அது கோப்பாய் ஆகட்டும், அது கொஞ்சம் அந்த நகரமயமாக்கப்பட்ட இடங்கள் என்றபடியாக நோவலாக அந்த பெரிய இதுகள் எல்லாம் செய்ய முடியாத மாதிரி இருக்குது. மற்ற மழை காலமெல்லாம் அங்கே வெள்ளம் நிற்கும். இங்கே என்ன மாதிரி அண்ணா?
இங்கே வெள்ளம் நிற்காது, கடற்கரை மணல்லானே தண்ணியுடன் இழுத்துடும்.
ஆ மழை காலம் பண்ணாலும் பிரச்சனை இல்லை,
மழை காலம் மட்டும் அந்த மாவீரர்களுக்கு சுடர் இருந்ததை மட்டும் மழை வராது.
வராது. தெரியும். அது மழை போன முறை நாங்கள் பார்த்து நாங்கள் கனகராயம் அங்கே நின்று நாங்கள் கனகபுரம்
இப்போ நாளைக்கு மாவீரர் நினைவு வாரம் ஆரம்பிக்குது, 21ஆம் நாளை 21ஆம் தேதி.
நாளைக்கே ஆரம்பிக்குதா? ஆ
வேறு என்ன, நாங்கள் வழமையாக 8 வருஷம்
ஆ
இராணுவ அந்த இலங்கை அரசின் சட்டத்தை மதித்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
செய்து கொண்டு ஆ
இந்த சட்டத்தை மீறி செய்கிற அளவுக்கும் இல்லை, மக்கள் யோசிக்க தேவையில்லை.
ஆ ஆ வரலாம்.
எல்லா மக்களும் 27ஆம் தேதி மாலை வந்து அந்த மறவர்களுக்கு விளக்கேற்றி செல்லுமாறும் கூட அன்போடு கேட்கும்.
ஆ மற்ற இந்த வருஷம் NPP அரசாங்கம் வேற எந்த எங்கேயும் கொண்டாடலாம்னு சொல்லி இருக்குது. என்ன தடை எதுவுமே இல்லாத
ஓ, தடை என்னென்றால் இது வந்து வளமையான செயற்பாடு தான். இப்போ எங்களுக்கு ஏற்கனவே நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்ட கோரிக்கை விடுதலை புலிகள் சம்பந்தமான எந்த ஒரு ஆவணங்களும் புலிச்சின்னம், வரிச்சீருடை, மற்ற எங்களோட தலைவற்ற படங்கள் அதில் காட்சிப்படுத்தி புலிக்கொடிகளை ஏற்றி அப்படி செய்யாமல்
சின்னங்கள். ஆ ஆ ஆ ஆ
சிவிலில் இறந்தவர்களுக்கு, போரில் இறந்தவர்களுக்கு நினைவு கூர்றதுக்கு எந்த வித தடையும் இல்லைன்னு சொல்லி எங்களுக்கு நீதிமன்றத்தாலேயே கட்டளை இருக்குது.
இறந்தவர்களால் இருக்கு.
அப்போ அந்த கட்டளையை மதித்து, நாட்டின் பாதுகாப்பு சட்டத்தை மதித்து நாங்கள் இந்த 9 வருஷமாக இந்த நினைவேந்தலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
செய்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு, அதாவது யாழ்ப்பாணத்தில் எல்லா இடங்கள்லையும் அந்த கட்சி சம்பந்தமான ஆட்கள் என்று செயற்பட்டு கொண்டிருப்பினோம். இங்கே இந்த இதில் ஏதாவது கட்சியால் அரசாங்கம்
இது வந்து நாங்கள் தீவக நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு.
ஆ
இதில் கூடுதலாக முன்னாள் போராளிகள் இருக்கிறோம்.
ஆ
போராளிகளும் இந்த கிராமத்து மக்கள், மாவீரற்ற பெற்றோர், இந்த விளையாட்டுக் கழகங்கள், பொதுமட்ட அமைப்புகள், அவை எல்லா உதவியோடு துயிலுமில்லத்துக்கு விளக்கெறீரண்டா கூட இந்த மக்களிலிருந்து கற்பூரம் வாங்குவோம், எண்ணெயல் வாங்குவோம்.
மக்கள் ஆ ஆ ஆ ஆ ஆ
மக்களின் முயற்சியாலான் இது வருது.
அப்போ அரசியல் தலையீடுகள் இதில் இல்லை.
அரசியல் தலையீடு இல்லை. இன்றைக்கு 9 வருஷமாக அரசியல் தலையீடு இல்லாத தான் நாங்கள் அந்த ஒரு தொடர்ந்து செய்யக்கூடிய மாதிரி எந்த தடையும் இல்லாமல்.
நல்ல விஷயம். இல்லை, நேர்த்தியா. நல்ல விஷயம்.
மற்றது அந்த பணம் திரட்டுறதெல்லாம் யார்கிட்ட அந்த
பணம் திரட்டுன்னு சொல்லி இப்போ ஒரு வத்த சங்கங்கள் இருக்குது.
ஆ
இங்கே பங்களாவடி, புளியங்கூடல் அப்படி இருக்குது. அவையில் ஒரு பொருளை தெரிவினோம்.
ஆ அந்த கம்பளி.
இப்போ நாங்கள் ஒரு ஆள் கற்பூரம் தருவார், ஒரு ஆள் எண்ணெய் தருவார், ஒரு ஆள் ஊதுபத்தி தருவார், ஒரு கோயில் வந்து தேங்காய் ஃபுல்லாக தரும்.
ஆ ரைட்டு.
ஆ ஆ
அப்போ அதுகளுக்கு தானே செலவு கூட.
சில
ஆ சரிதான்.
விளக்கெரிஞ்சால் சரி தானே.
ஆ ரைட் ரைட்.
இப்போ ஒரு கதைக்கு இப்போ இங்கே இந்த நினைவேந்தல் இங்கே இந்த துயிலுமில்லத்தில் இருக்கிற ஒரு ஆளுன்ற அம்மா வந்து காசை தருவேன், இந்த பிள்ளை சார்பாக ஒரு 50 பேருக்கு சாப்பாடு கொடுங்க. அப்படி வர நிதிகளை வச்சு தான் நாங்கள் புலம்பெயர் தேசத்தில் நிதியில் கூடுதலாக எதிர்பார்க்குறோம் இல்லை.
எதிர்பார்க்குறீங்களா?
இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் அதை நிறைய இது எடுக்கிறதும் இல்லை, கூடுதலாக எதிர்பார்க்குறதும் இல்லை. அதான் சொன்னேன் முதல்ல உங்களுக்கு, இலங்கை அரசாங்கத்தை சட்டத்திட்டத்துக்கு அமைவாக இது 9 வருஷமாக செய்து கொண்டிருக்கிறோம்.
நட
எங்களுக்கு எந்த வித தடையும் இல்லை. சில பல அவை தங்களோட நாட்டின் பாதுகாப்பு தேவைகளுக்காண்டி எங்களை சில வேளை விசாரணை கூப்பிடினோம், கதைப்பினோம், என்ன செய்திகள் போறீர்கள்னு கதைப்பினோம்.
கூப்பிடணும்.
அது மேலதிகமான எந்த ஒரு அச்சுறுத்தலும் ஒன்றும் இல்லை.
வேறு சிக்கல்கள் ஒன்றும் வரையில. நல்ல விஷயம்.
அதால் மக்கள் இந்த இடத்துக்கு ஓடி வாரவை. ஏண்டா கோப்பையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடம் தான், பரந்தள மக்கள் நிற்க இயலாது.
அதான் சொன்னானே, நிற்க இயலாது.
இப்போ அதாலாம் இந்த முறை பார்த்தீங்கன்னா எல்லா வீதி வழியும் ஒரு அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் சுண்ணாம் கே சுதியை பார்த்தீங்கன்னா சுண்ணாத்தில் அங்கால தெல்லிப்பள்ளியில் எல்லாருமே இந்த முறை அந்த அந்த ஒரு என்னென்னு சொல்கிறது, அதுக்கு தளர்வு நிலைன்றதை வச்சு செய்யணும்.
எல்லாம் நிறைய இடங்கள்ல செய்ய துவங்கியிருக்கிறோம். செய்யலாமா?
ஆனால் இது என்னென்னு சொல்கிறது, ஆரம்பத்துலேருந்து போராடி நாங்கள் செய்து கொண்டு வரோம்.
செய்யலாம். இப்போ அந்த தளர்வு நிலை வந்தபடியா எல்லா இடங்கள்லையும் செய்ய துவங்கினீங்க.
தளர்வு நிலை வந்தோம்னா இப்போ எல்லாருமே சந்தி வழியை சூழ்நிலையிலிருந்தும் செய்து நாங்கள் கொரோனா காலத்திலிருந்து எல்லாமே எங்களோட நீதிமன்றத்துக்கு அவையில் எங்களுக்கு மேலதிக வழக்கு போட்டாலும் அதில் நாங்கள் வழக்கில் தள்ளுபடியாகி வெற்றி வந்து தான் நாங்கள் இந்த செய்து நாங்கள்.
நீங்கள் இக்கட்டான சூழ்நிலையிலும் செய்திருக்கிறீங்க. சரி சரி. இல்லை வழக்கெல்லாம் வர செய்யக்கூடாதுன்ற
வழக்குகள் வரும், சழக்குகள் வரும். போன முறை கூட சோப்பு மஞ்சள் கொடியை பாவிக்கிற தடி என்று சொல்லி வழக்கு போட்டவன்.
தடை வந்தது என்ன?
போன மாதம் 25ஆம் தேதி அந்த வழக்கு எங்களை சட்டத்திட்ட 27 இப்படியே தான் அந்த வழக்கு தள்ளுபடியானது, செய்யலாம் என்று சொல்லி.
ஆ ஆ அதாவது மாவீரர் தினத்தன்று மட்டும் செய்து கொண்டிருந்தான்.
அப்படியெல்லாம் இக்கட்டான சூழலில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
பிரச்சனை எல்லாம் இந்த வருஷம் ஏதோ பரவாயில்லை.
பருவ எங்களுக்கு சாதாரண சூழல்.
இந்த இக்கட்ட
ஏனென்றால் நாங்கள் இக்கட்டான சூழலையும் இதே மாதிரி தான் செய்து நாங்கள் இப்போ அரசாங்கத்தின் அறிவிப்பு பிறகும் நாங்கள் எங்கட சூழலுக்கு தான் செய்கிறோம், செய்ததை தான் செய்கிறோம்.
செய்த நீங்கள் செய்கிறோம்.
மேலதிகம் நாங்கள் செய்ய முயற்சிக்கல.
வளமையாக நான் வித்தியாசமாக மாற்றலையா?
ஏனென்றால் அது தேவையில்லை.
அதுதான் அதுதான்.
எங்களுக்கு தேவைங்கிற மாவீரர்கிட்ட நினைவாக விளக்கெரிக்கணும். அதுக்கு ஒரு தடை இருக்கக்கூடாது.
இறந்தவருக்கு ஒரு கண்ணீர்
அந்த மாவீரரை கொடுத்த பெற்றோர் வந்து கண்ணீர் விட்டு இந்த மண்ணிலேருந்து அழணும்.
அளவணும்.
அதுதான் எங்களோட ஆசை. அதுக்காண்டி தான் நாங்கள்
உண்மையாகவே அந்த நொடி தெரியும். நான் முந்தியில் இப்போ தான் 2-3 தரம் போயிருக்கிறேன்.
இந்த
எவ்வளவு ஒரு வலியான ஒரு நிமிஷம் தெரியும்.
வலியான இப்போ
அதான் நீங்கள் சொன்ன மாதிரி மழை கூட போன வருஷம் தொடர்ந்து பெய்தோன்னு இருந்த மழை கூட அந்த விளக்கேற்றுற அந்த 5 நிமிஷம் பெய்யலை, பிறகு திருப்பி பெய்ய துவங்கினது. வானம் கூட விட்டு தந்தது என்று சொல்லி ஒரு நல்ல
எங்களுக்கும் இங்கே பொது அமைப்புகள், விளையாட்டு கழகங்கள் எல்லாருமே கூடுதல் ஆதரவு இருக்குது. வர்த்தக சங்கங்கள், அரசியல் கட்சிகள் வெறிவினம், அவே தங்களோட கடமையை செய்துட்டு போவினோம்.
சரி.
அவையில் நாங்கள் பெருசாக அப் பண்ணி பார்க்கறது இல்லை. அவையில் வெறியினம், விளக்கு கொளுத்தினம், போயினோம். இதுதான் சொல்லும்.
பக்கத்தில் இருக்க பள்ளிவாசல்கள் நிறைய இருக்கு.
பள்ளிவாசல் அவையிலும் வெறிவினம், முஸ்லீம் சகோதரர்கள் வெறிவினம்.
அவேண்ட அனுமதியை சகோதரங்கள்லாம் வருவேன்
ஏனெண்டா எங்களோட போராட்டத்தில் முஸ்லீம் சகோதரர்கள் வீரச்சாவடைஞ்சிருக்கணும்.
அறிஞ்சிருக்கிறான் நிறைய பேர்.
அப்போ அவையிலாவது கண்டிப்பாக நேற்று கூட ஒரு அம்மா வந்து கேட்டால் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் எங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இல்லை தானே, நாங்களும் நீங்களும் தானே போராடினது.
இல்லை அதான் போராடினதா
அப்போ அதுக்காண்டி நாங்கள் சொன்னாங்க, நீங்கள் வரலாம். பக்கத்தில் இருக்க மௌலவி எல்லாம் வெறிவினம், அந்த டைமுக்கு உலக கொடுத்தனோம். பங்கு தந்தை வெறிவினம், எங்களோட சைவ மத குருமார் வெறிவினம், அரசியல் பிரமுகர் வெறிவினம், எல்லாருமே வெறிவினம்.
மாதிரி வருவினமா
அவையில் வந்து அந்த டைமுக்கு 6 7க்கு விளக்கு கொளுத்துவினோம். நாங்கள் அவை குறிக்க மாதிரி அவை தங்களோட கடமையை செய்துட்டு போயினோம். அவை நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துறது இல்லை தானே.
அதுதானா
எல்லாருக்கும் சம உரிமை. எங்களுக்காண்டி இறந்தவர்களுக்கு விளக்கு கொளுத்துறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது. அது நாட்டின் சட்டத்தை மதித்து நாங்கள் கொளுத்துறோம்.
சரி, நன்றி அண்ணா, நன்றி. நல்ல கருத்து, நல்ல விஷயம்.
சரி, நன்றி. ஓகே
உண்மையாகவே நான் சொன்ன மறுபடியும் சொல்கிறேன், யாழ்ப்பாணத்தில் நான் இப்போ தான் முதல் தரம் வந்து பார்க்குறேன். நல்ல ஒரு, அதாவது வன்னியில் எப்படி இருக்கோ அதே அளவுக்கு இங்கே இருக்குது. நல்ல விஷயம்.
ஓகே தம்பி, நன்றி.
நன்றி.
ஓகே.
சரி மக்களே, இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். எல்லாருமே பார்த்துருப்பீங்க, கோப்பாயில் நல்லூரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பந்தல் போட்டு செய்யணும். ஆனால் இந்த உண்மையிலே மாவீர துயிலும் இல்லம் வந்து கிளிநொச்சியில் எப்படி இருக்குமோ அதே முறையில் வந்து இங்கே நடந்து கொண்டிருக்குது. ஏற்கனவே இவற்றை காணொலிகளையும் பார்த்துருப்பீங்க. உங்களால் முடிஞ்சாக்கள் பார்த்தீங்கன்னா சாட்டிக்கு மேலே ரை பண்ணுங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.